ولله الأسماء الحسنى فدعوه بها.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. அன்புள்ள சகோதர சகோதரிகளே, அமல்களிலே மிக சிறந்த அமல், நாம் தேடக்கூடிய கல்வியிலே மிக உயர்ந்த கல்வி அல்லாஹுவை பற்றிய அறிவுதான். இதிலே ஒரு முஸ்லிமுக்கு இரண்டாவது கருத்திருக்க முடியாது. அந்த வகையிலே நாம் ஒரு சிறந்த அமலை தொடர்ச்சியாக செய்து கொண்டு வருகிறோம். அல்லாஹுடைய அழகிய திருநாமங்களை ஒவ்வொன்றாக பொருளுணர்ந்து அதை மனப்பாடம் செய்வதற்கான முயற்சியிலே ஈடுபட்டு வருகிறோம். அல்ஹம்துலில்லாஹ். அந்த தொடரிலே இன்று அல்லாஹுடைய மூன்று பெயர்களை அறிமுகப்படுத்தலாம் என்று எண்ணுகின்றோம். அதிலே ஒன்று அல் கதீர், இரண்டாவது அல் காதிர், மூன்றாவது அல் முக்ததிர். அல் கதீர் என்ற பெயர் அல் குர்ஆனில் சுமார் நாற்பத்தி ஐந்து இடங்களிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அல் காதிர் என்பது பன்னிரண்டு இடங்களிலும் அல் முக்ததிர் என்பது நான்கு இடங்களிலும் வந்திருப்பதை நாம் பார்க்கலாம். உதாரணமாக சூரத்துல் பக்கரா இருநூற்றி எண்பத்தி நாலாவது வசனத்தில் வல்லாஹு அலா குல்லி ஷைஇன் கதீர் என்று அல்லாஹு தஆலா சொல்கிறார். அதே போல சூரத்து ஃபாத்திர் நாற்பத்தி நான்காவது வசனத்தில் இன்னஹு கான அலீமன் கதீரா என்று குறிப்பிடுகிறார். அதே போல சூரத்துல் அன்ஆம் அறுபத்தி ஐந்தாவது வசனத்தில் குல் ஹுவல் காதிரு அலா அன் யபஅஸ அலைக்கும் அதாபம் மின் ஃபௌகிக்கும் என்று கூறுகிறார். சூரத்துல் கஹ்ஃப் நாற்பத்தி ஐந்தாவது வசனத்தில் வகான் அல்லாஹு அலா குல்லி ஷைஇன் முக்ததிரா என்று கூறுகிறார். இப்படி அல் குர்ஆனில் பல்வேறு இடங்களிலே இடம்பெற்றிருக்கக்கூடிய இந்த மூன்று பெயர்களும் அல் கதீர், அல் காதிர், அல் முக்ததிர் என்ற இந்த மூன்று பெயர்களும் குதுரத் என்ற வேர் சொல்லிலிருந்து பிறந்ததாகும். குதுரத் என்பது வல்லமை என்ற அர்த்தத்தை தரக்கூடியது. இப்போ கதீர், காதிர், முக்ததிர் எல்லாமே ஆற்றலுடையவன், பேராற்றல் மிக்கவன் என்ற கருத்தை தரக்கூடிய பெயர்களாக இருக்கின்றன. அல்லாஹ் ஜல்லிஷானஹு தஆலா பேராற்றல் மிக்க அல்லாஹ்வாக இருந்து கொண்டிருக்கிறார். அவனுடைய ஆற்றல், அதனால் தான் அவனுடைய வல்லமையினால் தான் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா இந்த வானங்களையும் பூமிகளையும் அவற்றிலே உள்ளவற்றையும் அவற்றிற்கு இடைப்பட்டவற்றையும் சுருக்கமாக இந்த பிரபஞ்சங்கள் அனைத்தையும் படைத்தான். அதே போலதான் அவனுடைய குதிரத்தினால்தான் அவன் இந்த பிரபஞ்சத்தை சரியான முறையிலே நிர்வகித்து கொண்டிருக்கிறான். ஒவ்வொன்றும் அதற்கென்று உரிய பாதையிலே பயணிக்கக்கூடிய நிலையை அல்லாஹு தஆலா ஏற்படுத்தியிருக்கிறான். அதே போல அவனுடைய ஆற்றலினால் அவன் நாடியோரை உயிர் வாழ வைக்கிறான், நாடியோரை மரணிக்கச் செய்கிறான். அவன் கதீராக, காதிராக, முக்ததிராக இருக்கிற காரணத்தினால் இந்த உலகத்தில் மனிதர்களை படைத்த அல்லாஹ் மறுமையிலே அவர்களுக்கு கூலி கொடுப்பதற்காக வேண்டி அவர்களை எழுப்புகிறான். அல்லாஹு தஆலா ஏதாவது ஒன்றை செய்ய நாடிவிட்டால் அவன் குன் என்று சொன்னால் போதும், அது நடந்துவிடும் என்பதை அல் குர்ஆன் நமக்கு அடையாளப்படுத்துகிறது. அல்லாஹு தஆலாவுடைய சக்தியை தாண்டி இந்த உலகத்தில் எந்த சக்தியும் கிடையாது. அவனுடைய வல்லமையை மிஞ்சிய எந்த வல்லமையும் இந்த உலகத்தில் கிடையாது. வானங்களில் உள்ளவைகளும் பூமியில் உள்ளவைகளும் அவற்றுக்கு இடைப்பட்டவையும் அல்லாஹ் ஒருவனுக்கே சொந்தமானதாகும். வானத்திலும் பூமியிலும் உண்மையான ஆட்சியாளனாக அரசனாக இருப்பவனும் அல்லாஹுதான் என்பதை இந்த அல் காதிர், அல் கதீர், அல் முக்ததிர் என்ற பெயர்கள் நமக்கு சொல்லிக் கொண்டிருக்கின்றன. உண்மையிலே ஒரு அடியான் அல்லாஹ் அல் கதீர், அல் காதிர், அல் முக்ததிர் என்பதை சரியாக புரிந்து கொண்டால் யாருக்கும் அவன் அஞ்சப் போவதில்லை, அவன் பலவீனப்பட போவதும் இல்லை, அவனிடத்தில் பயமும் வராது. அவன் உறுதியோடும் தன்னம்பிக்கையோடும் வாழ்வதற்கு இந்த பெயர்கள் பற்றிய புரிதல் கண்டிப்பாக அவனுக்கு வழிவகுக்கும் என்பதிலே எந்தவிதமான சந்தேகமும் கிடையாது. அல்லாஹ் நாடாமல் இந்த உலகத்தில் ஒன்றும் நடக்காது. அல்லாஹுக்குத்தான் இந்த உலகத்தில் எல்லாமே சொந்தமாக இருக்கிறது. சில நேரங்களில் அல்லாஹு தஆலா இந்த உலகத்தில் அநியாயக்காரர்கள் செய்யக்கூடிய அநியாயங்களை பார்த்து கொண்டிருக்கிறான் என்று சொன்னால் அல்லாஹ் ஆற்றல் இல்லாதவன், வல்லமை இல்லாதவன் என்பது அதனுடைய அர்த்தம் அல்ல. ஏற்கனவே நாம் பார்த்தது போல அல் ஹலீம் என்ற பெயரினுடைய பிரதிபலிப்பினால்தான் அல்லாஹு தஆலா அவர்களை விட்டு வைத்திருக்கிறான். அல் ஹக்கீம் என்கிற பெயரின் பிரதிபலிப்பினால்தான் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அவனுடைய ஞானத்தின் அடிப்படையில் இந்த உலகத்தில் சில விஷயங்களை பிற்படுத்துகிறான். எனவே அன்புள்ள சகோதர சகோதரிகளே, அல்லாஹ் அல் காதிர், அல் கதீர், அல் முக்ததிர் என்பதை சரியாக புரிந்து அதற்கேற்ப நம்முடைய நம்பிக்கைகளை அமைத்து கொண்டு வாழ அல்லாஹு தஆலா நம் எல்லோருக்கும் தௌஃபிக் செய்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.